சொல்லுங்க சொல்லுங்க ஐயா உண்டு, அதை தொடர்ந்து சொல்லுங்க நன்மை உண்டு. சொல்லுங்க சொல்லுங்க ஐயா உண்டு, அதை தொடர்ந்து சொல்லுங்க நன்மை உண்டு. சோர்ந்து போன உள்ளத்தில, சோர்ந்து போன உள்ளத்தில ஐயா சுகமும் தருவார் நாமத்தில, ஐயா சுகமும் தருவார் நாமத்தில. சொல்லுங்க சொல்லுங்க ஐயா உண்டு, அதை தொடர்ந்து சொல்லுங்க நன்மை உண்டு. வாரி ஓரம் மண்டபமாய் வளரும் பதியும் கண்டவராம். வாரியோரம் மண்டபமாய் வளரும் பதியும் கண்டவராம். நாரிமார்கள் கூடி வர, நாரிமார்கள் கூடி வர ஐயா நல்ல செந்தூர் நாடி வாரார், ஐயா நல்ல செந்தூர் நாடி வாரார். சொல்லுங்க சொல்லுங்க ஐயா உண்டு, அதை தொடர்ந்து சொல்லுங்க நன்மை உண்டு. சொல்லுங்க சொல்லுங்க ஐயா உண்டு, அதை தொடர்ந்து சொல்லுங்க நன்மை உண்டு. சோர்ந்து போன உள்ளத்தில ஐயா சுகமும் தருவார் நாமத்தில. தெற்கு வடக்கா திருப்பதியா, தெற்கு வடக்கா திருப்பதியா, நல்ல செந்தூர் கரையில் மண்டபமா. தெற்கு வடக்காய் திருப்பதியா, நல்ல செந்தூர் கரையில் மண்டபமா. சங்கு மணிகள் தான் முழங்க, சங்கு மணிகள் தான் முழங்க ஐயா தருமபதிகள் தந்தவராம், ஐயா தருமபதிகள் தந்தவராம். சொல்லுங்க சொல்லுங்க ஐயா உண்டு, அதை தொடர்ந்து சொல்லுங்க நன்மை உண்டு. வஞ்சக்களியன் கருவறுக்க ஐயா, வஞ்சக்களியன் கருவறுக்க ஐயா பஞ்சபதிகள் தந்தவராம், ஐயா பஞ்சபதிகள் தந்தவராம். தஞ்சமடையும் அன்பருக்கு, தஞ்சமடையும் அன்பருக்கு ஐயா தந்த பதிகள் ஆயிரமா, ஐயா தந்த பதிகள் ஆயிரமா. சொல்லுங்க சொல்லுங்க ஐயா உண்டு, அதை தொடர்ந்து சொல்லுங்க நன்மை உண்டு. மண்ணு மருந்தாயானதையா அந்த மரண பயமும் ஓடுதையா. மண்ணு மருந்தாயானதையா ஆனதையா, அந்த மரண பயமும் ஓடுதையா. மண்ணளந்த மாயனுக்கு, மண்ணளந்த மாயனுக்கு ஐயா எண்ணடங்கா ஆலயமா, ஐயா எண்ணடங்கா ஆலயமா. சொல்லுங்க சொல்லுங்க ஐயா உண்டு, அதை தொடர்ந்து சொல்லுங்க நன்மை உண்டு. தங்கத்தேரு ஓடி வர ஐயா தரும சங்கு ஓசையெழ. தங்கத்தேரு ஓடி வர ஐயா தரும சங்கு ஓசையெழ. எங்கும் நிறைந்த வைகுண்டர்க்கு, எங்கும் நிறைந்த வைகுண்டர்க்கு ஐயா இலங்கும் பதிகள் ஆயிரமா, ஐயா இலங்கும் பதிகள் ஆயிரமா. சொல்லுங்க சொல்லுங்க ஐயா உண்டு, அதை தொடர்ந்து சொல்லுங்க நன்மை உண்டு. சோர்ந்து போன உள்ளத்தில ஐயா சுகமும் தருவார் நாமத்தில, ஐயா சுகமும் தரு.